பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே என்ன ஆச்சு போன வேகத்திலே வந்துட்டீங்க நானா எங்க வந்த வர ஆயிடுச்சு நீங்க உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலிங்க நாங்க தப்பிக்க வழியே இல்லாம பண்ணிட்டீங்களே ராமகிருஷ்ணா அவர்களே உங்ககிட்ட ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இங்க இருக்கிற எல்லாருக்கும் உங்களை பத்தின விஷயங்கள் அத்துப்படி அதனால உங்க நல்லதுக்காக நான் சொல்றேன் உங்ககிட்ட ஒப்படைச்ச வேலையை முடிச்சிடுங்க இல்லைன்னா கஷ்டம் வெளிய தூக்கி தெரியாது நீ என்ன போல இல்லைன்னாலும் நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் நான் பேரை சொல்ல மாட்டேன் ஆனா நான் யாருங்கிறத கண்டுபிடி நான் எப்பவும் தான் சொல்லுவேன் எந்த நிலைமையிலையும் பேராசப்பட மாட்டேன் தூரமா போனா காணாம போயிடுவேன் நெருங்கி வந்தா மட்டும்தான் தெரிவேன் இந்த புதிருக்கான விடைய கண்டுபிடிங்க என்ன பண்டித ராமகிருஷ்ணா இது என்ன ஒரு பெரிய விஷயமா இதுக்கான விடைய நான் இப்பவே சொல்லிடுறேன் இதை பாருங்க சம்புவா அவர்களே நாம ஒரு கடுமையான விரதம் இருப்போம் எல்லா ராசியும் திசை நீங்களே ஒரு முடிவு எடுங்க அதுவும் இந்த புதிருக்கான விடை வேணும்னா விரதம் ராஜகுரு தத்தாச்சாரியார் அவர்களே என் கிட்ட இப்ப அதுக்கெல்லாம் நேரம் சுத்தமா இல்லை சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா சொல்லுங்க அந்த புதிருக்கான விடையை கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஈழங்க கிளி கிளியா? हां, பேசற கிளி. இந்த புதிர்கான விடை தான் அந்த கிளி. என்ன போல இல்ல? انا என்ன மாதிரி தான். கிளியால மட்டும்தான் மனுஷங்களோட எல்லா பாஷையும் பேச முடியும் அப்புறம் மிளகா சாப்பிடுறதுக்கு வாய் திறக்கும் இந்த புதிர்கான பாதி பதில் கிளி ஆனா பாக்கி எனக்கு தெரியல இருந்தால பாதி நான் சொல்லிட்டேன் இந்த புதிர்காது விடையா இருக்க முடியாது ஏன்னா என் அப்பாவுக்கு கிளினாலே சுத்தமா பிடிக்காது அது மட்டும் இல்ல சத்தம் போடுற எதுவும் அவருக்கு பிடிக்காது அதனாலதான் அவரு நிலத்தை விட்டு விலகி அமைதியை தேடி இந்த கடல்ல தஞ்சம் அடைஞ்சாரு அதனால கிளி இந்த புதிருக்கான விடையா இருக்க முடியாது அப்படின்னா இழுக்கு பதில் மந்தலவாதியா தான் இழுக்கலாம் தூரமா போனா அவளுக்கு காணாம போயிடுவாள் லெலிங்கி வந்தா கண்ணுக்கு தெளிவாரு அது மந்தலவாதியே தான் அவராலதான் காணாம போக முடியும் அப்படி திரும்பி வள முடியும் தூக்கி வெளியே எரிஞ்சிருவேன் அம்மா என்ன சொல்றாங்கன்னா இந்த புதிர்லயே ஏதோ ஒரு குழப்பம் இருக்காம் இவங்களுக்கு என்ன தோணுதுனா உங்களோட தந்தையார் உங்களுக்கு என்ன எந்த சொத்தையுமே விட்டுட்டே போகலையா ஏதோ தேவையில்லாம உங்களை குழப்பறதுக்காக இந்த தேவையில்லாத புதிரை விட்டுட்டு போயிருக்காராம்

கண்ணாடி இந்த புதிருக்கான விடை கண்ணாடி தாங்க கண்ணாடியா என்ன போல இல்ல ஆனா என்ன மாதிரியே இருப்பேன் சொல்ல மாட்டேன் நான் யாருன்னு நீங்களே கண்டுபிடிங்க இதுக்கு என்ன அர்த்தம்னா கண்ணாடியில நமக்கு தெரியற எந்த ஒரு பொருளும் போலியானதா இல்லாம உண்மையாவே தான் தெரியும் அது கண்ணாடியா தான் இருக்கணும் ஏன்னா அதை விட்டு விலகி போனா நமக்கு எதுவுமே தெரியாதே நெருங்கி வந்தா மட்டும்தான் தெரியும் அதனால இந்த புதிருக்கான விடை கண்ணாடி சபாஷ் பண்டிதர் ராமகிருஷ்ணா சபாஷ் அது கண்ணாடியே தான் அதுக்கு முன்னாடி அவர் உட்கார்ந்துகிட்டு அவர் மனசுல இருக்கிறத எல்லாம் வெளியே பாத்தீங்களா ரொம்ப சிறப்பு வெளியில தூக்கி வீசிடுவேன் இங்க எதுவுமே இல்லையே இங்க அலங்காரம் பண்ற பொருள் மட்டும்தான் இருக்கு எது ராமகிருஷ்ணாவோட அம்மா சொன்னது உண்மைதான் என் அப்பா எனக்காக எந்த சொத்தையும் விட்டுட்டு போல அவரு என்ன ரொம்ப காயப்படுத்திட்டார் அவமானப்படுத்திட்டார் சுவாமி இப்ப நமக்கு பண்டித ராமகிருஷ்ணாவோட உதவி தேவையே இல்லை அவரை வெளியே தூக்கி வீசுங்க குடும்பத்தோட சேர்த்து வெளியில முடிவுதான் ராமகிருஷ்ணன் வெளியே தூக்கி எறிஞ்சிருங்க அவங்க என்ன பாவம் பண்ணாங்க எதுக்காக அவங்கள வெளியே தூக்கி எறியணும் நீங்களே பாருங்க பாவம் அந்த அம்மா தள்ளாத கிழவி இந்த சாரதா ராமகிருஷ்ணன் போனதுக்கு அப்புறம் இந்த அம்மாவுக்கு சேவை செய்வாங்க அப்புறம் இந்த குண்டப்பா பாவம் இவன் சின்ன பையன் நான் சின்ன பையன் கலையாதே ஏன் பாவு நாவலே தைரியமா நாம்பலதா என்னது இவன் என்ன சொல்றான் பாய்வுடறான் பாய்வுடு இது பாருங்க சம்புவா அவர்களே இவங்களை விடுதலை செஞ்சிருங்க இது இந்த ராஜகுரு தாத்தாச்சாரியாரோட உத்தரவு அஹ ஹேல உங்களு വേണ്ടി ராஜகுரு தாத்தாச்சாரியார் அவர்களே நீங்க உங்க பூஜையும் அர்ச்சனையும் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா முடிஞ்சது அதெல்லாம் எப்போ முடிஞ்சது சுவாமி தாதாச்சாரியாரே இவளோட சிஷ்யர்களை தூக்கி வெளியில வீசுங்க இனிமே நீங்க பயன்பட மாட்டீங்க வீரர்களே இவங்கள பிடிங்க விடுங்க என்ன விடுங்க தள்ளிப்போங்க என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது நான் தான் விஜயநகர ராஜ்யத்தோட ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயரே என்ன மரியாதையோட நடத்துவார் ஒருவேளை இது அவருக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா அவர் உங்க எல்லாருக்கும் தண்டனை கொடுப்பாரு வீரர்களே முதல்ல இந்த தாத்தாச்சாரியார தூக்கி கடல்ல வீசுங்க நடக்கட்டும் என்ன விட்டுருங்க நான் சாக விரும்பல தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க என்ன விட்டுருங்க வேண்டாம் வேண்டாம் என்ன ஏன் கூட்டிட்டு போறீங்க நான் ஒரு வாய் வாய்ஸ்ல பூச்சி எங்க குருநாதர் மட்டும் கூட்டிட்டு போறீங்கல்ல அவருக்கு மட்டும் தண்டனை குடுங்க அவரு பேசுது எங்க ரெண்டு பேரும் உங்க அடிமையா வச்சுக்க எங்களை விட்டு எடுக்க இங்க பாருங்க அம்மாவை சாவடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க கடைசி ஆசையை நிறைவேற்றுங்க அவளோட தடியை கொடுத்து

குளுதேவா இரு! ஏ அவசரப்படாத கொஞ்சம் இரு நீ எனக்கு மீன் வாட சுத்தமா பிடிக்காது ஒருவேளை என்ன கொல்லணும்னு நினைச்சா வேற வகையில கொல்லுங்க தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு டட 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 என்ன விட்டு விட்டு ஓ

யாராவது தயவு செஞ்சு கதவை தரங்க நானும் உள்ள வரேன் நீல வண்ண நாடா பச்சை உள்ளாடை குரங்குங்க சாப்பிடுறது வாழைப்பழத்தை குணத்தால ஏறுறது மரத்தை ஒட்டகத்தோட வாயில இருக்கிறது ஜீரகம் அது ஒரு வைரம்

பண்டித ராமகிருஷ்ணா சொல்லுங்க அத மறுபடியும் ஒரு தடவை படிச்சு காட்டு இதுக்கு முன்னாடி படிச்சப்போ என் காதல சரியா என்னது நாய் நரி குரங்கு என்ன என்ன சொல்ற ஒண்ணுமே அவர்களே நீங்க தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க இதுக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க அதனால படிச்சு காட்ட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை வெளியே தூக்கி போட்டுருவேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்க சேட்டைய பார்த்தா இந்த புதிர்கான பதில கண்டுபிடிச்ச மாதிரி தெரியுது ஆ இதுக்கு பதில் ரொம்ப சுலபங்க அப்ப சீக்கிரமா சொல்லுங்க நான் ரொம்ப நேரமா துடிச்சிட்டு இருக்கல்ல ஆ இந்த புதிர்கான பதில் என்னடா அது ஒரு தீவுங்க தீவா இவனா என்ன அர்த்தம் தீவுக்கு ஒருத்தும் தீவு தான் சரி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இங்க பக்கத்துல எங்கேயாவது தீவு மாதிரி ஏதாவது இருக்கா தீவு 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 இருக்கு நிறைய இருக்கு ஆனா இதெல்லாம் பார்த்தா நீங்க எனக்கு எதிராக ஏதோ சதி பண்ற மாதிரி இல்ல தெரியுது இந்த புதிர் முதலாவது புதிரை விட கஷ்டமானதா இருக்கு அப்படி இருந்தும் உங்களுக்கு முத முறை படிச்ச உடனே விட தெரிஞ்சிருச்சா நான் இத நம்ப மாட்டேன் இதுல புரியாம போறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க தீவுன்னு ஒரு சாக்க சொல்லி நாங்க உங்களை அங்க கூட்டிட்டு போன உடனே எங்க கப்பலோட நங்கூரத்தை இறக்கி நீங்க அங்க இருந்து தப்பிக்கலான்னு தானே பாக்குறீங்க ஐயா சம்பவ இந்த புதிருக்கான பதில் தீவுதாங்க படிச்சு புரிஞ்சுகிட்டதுக்கு அப்புறம் தான் அதையும் உங்ககிட்ட சொல்றேன் இல்ல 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 நான் இதை நம்ப மாட்டேன்

ஏதாவது ஒண்ணு கொண்டு வா மன்னுமா ஒன்னு கூட கிடைக்கல சுவாமி நீ ஒன்னு போச்சு வீரர்களே இங்க இருக்கிற யார்கிட்டயாவது பச்சை உள்ளாடையா இருந்தாலும் சரி இல்ல வேற பண்ண உள்ளாடையா இருந்தாலும் சரி ராமகிருஷ்ணா கிட்ட கொடுங்க அச்சரியமா இத்தனை வீரர்கள் இருக்கீங்க யாருமே உள்ளாடைய போட்டுக்கலையா பண்டிதர் ராமகிருஷ்ணா என்னது வேற ஆளை பாருங்க அதெல்லாம் இங்க நடக்காதுங்க நான் என் உள்ளாட மட்டும் இல்ல என் மேலாடைய கூட கட்டி கொடுக்க மாட்டேன் சொல்லிடுமா கடுப்பு ஏத்திக்கிட்டு ராஜகுரு தாத்தாச்சாரியார் அவர்களே என்னது

நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் காத்திருங்க நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன் இருந்தாங்க

இப்போ சொல்லுங்க பண்டிதரே இந்த புதிருக்கு என்ன அர்த்தம் தயவு செஞ்சு நீங்க இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரே ஒரே இடத்துல வச்சு தங்க இப்போ இதை என்ன பண்றது அதை நீங்க தொட்டுறாதீங்க அதை நானே பாத்துக்கிறேங்க சம்புவா மகாதேவ் அவர்களே நானே பாத்துக்கிறேங்க அப்ப சரி நீங்களே பண்ணுங்க பாருங்க இப்போ இந்த நீல வண்ண நாடா இருக்கு பாத்தீங்களா இது இப்படி சுத்தி இருக்கிறதுனால இதுக்கு அர்த்தம் கடல் நடுவுல இருக்கிற பச்சை உள்ளாடை தான் தீவு ஆனா இது ரோஜா நிறத்துல எல்லாம் இருக்கு குருதேவா பச்சை நிறத்துல இருக்கு நினைச்சுக்கோங்களேன் அப்படி நினைச்சுக்கிட்ட பச்சை உள்ளாடை அர்த்தம் என்னன்னா பசுமை கொடி செடி பசுமை அப்படின்னா பூமி அந்த பூமி மேல குரங்கு ஒட்டகம் இது எல்லாமே நடமாடும் அதுங்க இஷ்டத்துக்கு சுத்தி தெரிஞ்சு சந்தோஷமா இருக்கும் அப்படினா அந்த புதிருக்கான அர்த்தம் வந்து கடலுக்கு நடுவுல பச்சை பசேல் இருக்க கூடியது என்ன ஒட்டகம் என்னது இல்ல இல்ல வாழ்பழம் இல்லை, இல்ல தனியா கடலுக்கு நடுவுல தனியா விளையாதா கண்டிப்பா இது ஏதோ ஒரு கடல் மரமா தான் இருக்கணும் நினைக்கிறேன் ஐயோ அம்மா கடல் மரம் எல்லாம் கிடையாது கடலுக்கு நட்ட நடுவுல இருக்கிறது பசுமையான தீவு சின்ன தீவு அப்புறம் சீரகம் ஒட்டகத்து வாயில சீரகம் சொன்னீங்க அதுக்கு என்ன அர்த்தம் சீரகம் சீரகம் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இங்க பக்கத்துல ஏதாவது ஒரு தீவுல ரத்தினத்தோட சம்பந்தப்பட்ட மாதிரி பேர தீவு இருக்கா ரத்தனம் சீரகம் கோ கோமேதகம் அந்த பேர்ல ஒரு தீவு இருக்கு கோமேதகம்னா அது வைரத்துல ஒரு வகை அப்ப நம்ம புதிருக்கு பதில் இந்த கோமேதகம் தீவு அந்த தீவுல புதையல் மட்டும் கிடைக்கட்டும் ராமா உன்னை தூக்கி வீசிடுற அந்த தீவுக்கு மட்டும் போய் சேர்ந்துட்டேன்னா அங்கிருந்து தப்பிச்சு போக நிச்சயம் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்